Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 25.9.2025 வியாழக்கிழமை, சுவாதி நட்சத்திரம், எண் 19. இந்த 19 1 9 10, அதை ஒற்றை இலக்கமாக மாற்றினால் 1. இது ஒன்றாம் எண்ணுக்கு அடிப்படையில் வந்து அதன் பலனைத்தான் சொல்வதாக காட்டுகிறது இருக்கிறது நடைமுறையில். ஆனால் சூட்சமாக பார்க்கின்ற நேரத்தில் பார்த்த மேனாட்டார் அறிவிக்கும் அறிவிப்பு என்ன? இந்த 19க்கு வேறு ஒரு வகையான தன்மையை காட்டுகிறார்கள். எண் கணிதம் அத்தனையும் குணங்களை சொல்லும். அவருக்கு என்ன குணமோ அதுபடிதான் அவரது செயல்கள் இருக்கும். செயல்களுக்கு தகுந்தாற்போல் பலன்கள் அமையும். இத்துடன் முடிந்தது எண் கணிதத்தினுடைய பணி. எந்தெந்த வயது காலத்தில் எப்படி இருப்பார் என்பதையெல்லாம் சொல்லாது. எனவே தான் ஜாதகத்திற்கு அடுத்தபடியாகத்தான் இதையே எல்லாரும் பார்க்கிறார்கள். மேனாட்டார் கூட இந்த எண் 19 எப்படி, இவர்களது குணம் எப்படி, எதிலும் ஒரு தீவிரம் இருக்கும். மிக மிக தீவிரமாக இருப்பார்கள். தன்னுடைய கருத்தை, தான் ஏற்றுக்கொண்ட ஒரு கொள்கையை யாரேனும் தவறாக சொன்னால் தாங்கிக் கொள்ள மாட்டார்கள். 19ஆம் எண்ணில் ஒருவர் பிறந்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவர் வாலிப பருவத்திற்கு வந்துவிட்டார். அவர் வீட்டார், வீட்டில் உள்ளவர்கள் எடுத்த எடுப்பிலேயே அவரிடம் எதையும் சொல்லி இப்படித்தான் செய்ய வேண்டும் என்றெல்லாம் கருத்து கூற முடியவே முடியாது. அவரது எண்ணம் எப்படி என்று தெரிந்து கொண்டுதான் மெல்ல பேசுவார்கள். ஏனென்றால் தனது கருத்துக்கு மாறான கருத்தை ஒருவர் சொன்னால் இவர் தாங்க மாட்டார், கோபம் கொள்வார். சில நேரங்களில் வன்முறை காட்டவும் தயங்க மாட்டார். கொள்கை பிடிப்பு அதிகம். இதன் காரணமாக தனது கொள்கை நல்லபடியாக ஈடேற வேண்டும் என்ற எண்ணத்தில் கடினமான உழைப்பையும் ஏற்றுக்கொள்ளும் சித்தம் இவர்களுக்கு உண்டு.
கோபக்காரர்களா? ஆம், கோபக்காரர்கள். கோபம் உண்டு. கடுகடுப்புக்கும் கலகலப்புக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. மற்றவர்கள் கடுகடுப்பாக இருந்தால் காட்டிவிடும் முகம், கலகலப்பாக இருந்தாலும் காட்டிவிடும். எளிதில் கண்டு உணரலாம். இவர்களிடம் உணர்ந்து கொள்வது எப்படி தெரியுமா? சற்றே பல் தெரிந்தால் சிரிக்கிறார், கலகலப்பு, புரிந்து கொள்ளலாம். பல் தெரியவில்லை என்று சொன்னால் கடுகடுப்பாக இருக்கிறார். இந்த வித்தியாசம்தான். கண்டுகொள்வதே கஷ்டம். பேசி பார்த்த பிறகு அவர் என்ன சொல்லுகிறாரோ அதிலிருந்து தான் நாம் தெரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் ஒரு சிறந்த பண்பு இவர்களுக்கு உண்டு. அடுத்தவர் குறையை பேசவே மாட்டார்கள். அடுத்தவர்களை பற்றி இவர்களுக்கு கவலையே கிடையாது. இந்த வீண் பேச்சு, வெட்டி பேச்சு அதெல்லாம் கிடையாது. யாரை பற்றியாவது தவறாக நீங்கள் சொன்னால் அதை பற்றிய அக்கறை இவர்களுக்கு இருக்காது. இதெல்லாம் நமக்கு தேவையில்லைன்னு போயிடுவாங்க. அத்தகைய உயர்ந்த குணம் இவர்களுக்கு உண்டு. இவர்களுக்கு ஒரு அசாத்திய ஒரு குணம் இருக்கிறது. தன்னை யாராவது சரண் அடைந்தால் சரண் அடைந்தவரை காப்பாற்றியே தீர்வார்கள். அடுத்தவர் விஷயத்தில் தலையிடுவது கிடையாது என்றாலும், அடுத்தவர் விஷயத்தில் ஆர்வம் இல்லை என்று சொன்னாலும், தன்னை சரணடைந்தவர்களை கண்ணை போல் காப்பார். அத்தகைய ஒரு நல்ல குணம் பிறப்பிலேயே இவர்களுக்கு உடன் பிறந்தது. அன்பர்களே, 1, 10, 19, 28, 37, 46, 55 இதெல்லாம் இந்த ஒன்றாம் எண்ணின் அடிப்படையில் தான் வரும். ஆனால் அத்தனைக்கும் வேறொரு குணம் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. சொல்லப்பட்டதை உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் கடைசியில் இது எந்த அளவு உண்மையாக இருக்கிறது என்பதை தயவு செய்து தெரிவியுங்கள். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை மிகவும் வெற்றிகரமாக முடிப்பீர்கள். உங்களுக்கு ஏற்ற துணையுடன் சேர்ந்து இணைந்து இந்த வெற்றியை பெறுவீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, வெற்றி உண்டு, காரிய வெற்றி உண்டு. சவால் நிறைந்த ஒரு பணியை கையில் எடுத்து அதில் வெற்றி காண்பீர்கள். மிதுன ராசி அன்பர்களே, செயல்படுவதற்கு முன் யோசிக்க வேண்டும், செயல்படும் போது யோசிக்கக்கூடாது. நீங்கள் செயல்படும் போது இன்று யோசித்த காரணத்தால் ஒரு சில எதிர்பாரா கஷ்டங்கள் வருவதாக காட்டுகிறது. கவனம் வேண்டும். கடகராசி அன்பர்களே, இன்று ஒரு காரியத்தை நல்லபடியாக முடிப்பீர்கள். இதில் என்ன பெருமை இருக்கிறது என்று கேட்டால், மற்றவர்களால் முடியாது என்று சொல்லப்பட்ட ஒரு காரியத்தை இன்று நீங்கள் முடித்து காட்டுவீர்கள். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை நல்லபடியாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் நீங்கள் எடுக்கும் ஒரு முயற்சி நீங்கள் எதிர்பார்த்ததை விட வெற்றியாக முடியும். கன்னிராசி அன்பர்களே, மிக மிக நல்ல நாள். ஒரு சபையில் எதை பேசக்கூடாதோ அதை பேசாமல் இருந்து, அதை பேசாமல் இருந்ததால் ஒரு பெருமையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். ஒரு சிலர் இத்தகைய குணத்தால் இன்றைய தினம் வர இருந்த ஒரு பெரும் சண்டையை தவிர்க்கும் விஷயத்தில் வெற்றி பெறுவார்கள். நல்ல நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, குழப்பத்துடன் எந்த வேலையும் செய்யக்கூடாது. இன்றைய தினம் ஒரு சிறு குழப்பத்துடன் ஒரு வேலையை அணுகி அதை முழுமையாக முடிக்க முடியாமல் போகும் என்று காட்டுகிறது. கவனம்.
விருச்சக ராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கருத்தில் வைத்து இன்றைய தினம் ஒரு சில முக்கியமான செயல்களை செய்ய இருக்கின்றீர்கள். அந்த செயல்கள் தேவையான செயல்கள். தனுசு ராசி அன்பர்களே, திட்டம் போட்டு திட்டப்படி வெற்றியும் அடைந்து அந்த வெற்றியினால் பணமும் கிடைக்கப்பெறும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது. இதில் கவனம். ஏனென்றால் இன்றைய தினம் கொடுத்த வாக்கை உங்களால் நிறைவேற்ற முடியாது என்று காட்டுவதால் வாக்கு தராதீர்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் ஒரு உயர்ந்த லட்சியத்திற்காக நீங்கள் உங்களை ஒப்படைக்கும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். மீனராசி அன்பர்களே, வித்தியாசமான வினோதமான சந்தோஷம் தரும் நாள். நீங்கள் ஒன்றை நினைத்து ஒரு காரியமாற்றி வெற்றி பெற்றீர்கள், கிடைத்தது. நீங்கள் எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் கிடைத்தது வேறொன்றாக இருக்கிறது. ஆனால் அந்த வேறொன்று நீங்கள் எதிர்பார்த்ததை விட மதிப்பு வாய்ந்தது. இந்த நன்மை இன்று உங்களுக்கு நடக்கும். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.